இன்றைக்கி நம்ம mushroom salna எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் மஷ்ரூம் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு வெள்ளைப்பூடு கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி, தேங்காய் வந்து ஒரு கால் கப் தேங்காய் கட் பண்ணியிருக்கேன், முக்கால் டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்ன பட்டை, இஞ்சி, ரெண்டு வெள்ளைப்பூடு, மூணு பச்சை மிளகாய். இது வந்து முந்திரி பருப்பு ஒரு ஏழு இல்லாட்டா எட்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெதுப்பி விட்டு அரைக்கணும். இது எல்லாத்தையும் தாளித்து விட்டு வேக வைக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு வதக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடுக்கு நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ காளானை போட்டு கிண்டலாம். தக்காளியும் போட்டுடுறேன். இப்போ காளான் ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இந்த தண்ணி போதும். இது காளான் வந்து வேக வேக இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வரும். அதனால ரொம்ப த தண்ணி பத்தாதுன்னு நினச்சி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பை கூட வச்சு வேக விட்டுருங்க. இப்போ அந்த சைடு காளான் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தேங்காய் எல்லாத்தையும் வெதுப்பி விட்டுருவோம். அரைக்கிறதுக்கு வேணுங்கிறதெல்லாம் வெதுப்பி விட்டுருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த முரு முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். இப்போ வெ வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணையும் போட போகிறேன். தேங்காயை போட்டு வெதுப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை அமர்த்தி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சிருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு, அரைக்க போகிறேன். நீங்கள் இந்த சோம்பு சீரகத்துக்கு பதிலாக சோம்புத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் இதை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அதெல்லாம் வெதுப்புறதுக்கு சேர்த்துறாதீங்க. வெதுப்புறதுக்கு சேர்த்திங்கன்னா கருகி போயிடும். அடுப்பு அமர்த்தினதுக்கப்புறம் அதை போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுங்க. மற்றதெல்லாம் வெதுப்பி விட்டுடலாம். வெள்ளைப்பூடு, தேங்காய் அதெல்லாம் வெ வெதுப்பி விட்டுடலாம். சோம்புத்தூள் இல்லை சீரகத்தூளை மட்டும் கடைசியில் அமர்த்தினதுக்கப்புறம் கிண்டி விடுங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு.
கருவேப்பிலை எப்பவும் போடுறதோட கொஞ்சம் கூட போட்டுட்டேன், அதுவே ரொம்ப நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் கூட அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கருவேப்பிலை போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து ஊற்றும் போது இருக்கிறத விட கொதிச்சோன்னு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டே ஊற்றிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொதிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சால்னா ஒன்று சேர்கிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை கூட வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ மூணு நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு மஷ்ரூம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போது மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போது mushroom salna ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு, நான் எல்லாத்துக்கூடையும் சூட் ஆகும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.